தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமையும் என அமித் ஷா சூளுரை. திமுகவை தூக்கி எறிய மக்கள் காத்திருப்பதாகவும் மதுரை நடந்த கூட்டத்தில் பேச்சு. திருப்பரங்குன்றம் முருகன் மலையை சிக்கந்தர் மலை என்று பேச திமுக அரசுக்கு என்ன துணிச்சல்? ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கும் முருக பக்தர்கள் மாநாட்டில் ஒற்றுமையை காட்ட வேண்டும் என்றும் அமித் ஷா பேச்சு. முருகன் மாநாட்டை அரசியலுக்காக பாஜக நடத்துவதாக சீமான் விமர்சனம். மதவாத அரசியலுக்கு தமிழக மக்கள் மயங்க மாட்டார்கள் என திருமாவளவன் பேட்டி.
ராமர் கோயில் கட்டியாச்சு அப்படின்னோடனே அது முற்று பெற்றுது. அங்கே அரசியல் இல்லை. ஒரிசால பூரி ஜெகநாத்தை தொட்டுச்சு. இப்போ எங்கள்கிட்ட வந்து முருகனை தொட்டு பார்க்குது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
பிற மாநிலங்களில் இந்த மதவாத அரசியலுக்கு மக்கள் மயங்குவதைப் போல தமிழ்நாட்டில் இவர்களின் மதவாத அரசியலுக்கு ஒருபோதும் மக்கள் மயங்க மாட்டார்கள். முருகனும் மயங்க மாட்டார்.